அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்படும். இறைவனை ஏத்தும் இன்பம் தலைப்பில் இரண்டாவது பாடலில் ஒட்டியே என்னுள் உறும் ஒளி என்கோ, ஒளியெல்லாம் நிரம்பிய நிலைக்கோர் வெட்டியே என்கோ, வெட்டியில் எனக்கு விளங்குற குடைத்த ஓர் வைர பெட்டி என்கோ, பெட்டியின் நடுவே பெரியவர் வைத்த ஓர் தங்க கட்டியே என்கோ, அம்பலத்தாடும் கருணையாங் கடவுள் நின் தனையே என இப்பாடலை சத்குரு பதிவு செய்கின்றார். ஒட்டியே ஒட்டியானம் இடையில் பிரிவின்றி பெண்கள் அணியும் அணிகலன். அதுபோல் எறும்பு முதல் யானை ஈராய எல்லா உயிர்களிடத்திலும் உள்ளத்தில் சத்தியஞான சபை விளங்குவதாகவும் அதன் அறிவே புருவ மத்தியில் அருட்பெருஞ்சோதியாக விளங்குகின்றது என சுத்தசன்மார்க்க சட்டத்தில் சற்குரு பகர்வார். என்றும் பிரியாமல் அழியாமல் அவரை அடையும் வரை நீக்கமர நிறைந்துள்ள ஆன்ம சிற்றொளி ஒளி அது அருட்பெருஞ்சோதி எனவும், அதனால் ஒட்டியே என்னுள் உறும் ஒளி என்கோ, என்றும் பிரியாமல் இந்த ஜோதி உள்ளது, இந்த சிற்ஜோதி இயலூர் ஆதியாகும் என்கின்றார் சர்க்குரு. ஒளியெல்லாம் நிரம்பிய நிலைக்கோர் வெட்டியே என்கோ. வெட்டி என்பது மண்வெட்டி. நிலத்தை பயிர் செய்ய, நிலத்தை பக்குவப்படுத்த வழி செய்யும் ஒரு கருவி. மண் நிலத்தில் நன்சை நிலம், புன்சை நிலம் உள்ளது. இந்த நிலத்தை உழுது மண்வெட்டியால் நன்றாக பக்குவம் செய்தால்தான் அப்பொழுது அந்த நிலம் விளையும். அதுபோல எல்லா உயிரிலும் ஒளிவடிவாய் உள்ளார் அந்த இறைவனை காண நாம் நமது மனமாகிய காற்றின் இயக்கத்தை கொண்டு எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்க போக்க இந்த செயலை நாம் செய்யும் பொழுதுதான் அது நிரம்பும் நம்முள். அதனால்தான் சர்க்குரு துறை இது, பலி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என மொழிந்தமை துணையே என அகவலில் பதிவு செய்கின்றார். வெட்டியில் எனக்கு விளைந்த கிடைத்ததோர் வைர பெட்டி என்கோ. ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி அவரை அழையக்கூடிய பாதை என இவ்வழியில் போனதால் இந்த தயவு தயமாகி, இந்த தயவு தவமாகி எனக்கு 4 இடத்தில் காரியப்பட்டது. மேலும் அந்த புருவத்து இடைவெளி நெற்றிக்கு நடுவே உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம் பற்றுக்கப்பற்றாய் பரம நிற்பிடம் திரு சிற்றம்பலம் என உற்று அறிந்தேன் இங்கு உணர்ந்து என்பார் மகரிஷி. அந்த பெட்டி இருக்கக்கூடிய இடத்தை நான் என்னுடைய அனுபவத்தால் கண்டுகொண்டேன். விளங்குறணும், அது விளக்கத்தை கொண்டு விளக்கம் பெற வேண்டுமென்றால் நாம் விளக்கம் பெறணும். விளக்கம் என்பது ஆன்ம விளக்கம், ஆன்ம விளக்கம் என்பது ஆன்ம லாபம். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்க போக்க அந்த ஆன்மா விளக்கம் குறைய கருவி காரணம் ஓய்ந்து உயிர் போய்விடும். அவ்வாறு உயிர் போகக்கூடிய அந்த ஆன்மாவிற்கு நாம் உணவு கொடுக்கும் பொழுது கருவி கரணங்களெல்லாம் தழைத்து அது அந்த உயிர் ஆன்ம விளக்கம் பெற்று அந்த உயிர் தலைக்கும். அந்த ஆன்மாவுக்கு நாம் செய்த உபகாரத்தால் நம்முள் உபகார சக்தி கூடி நம்முள் ஆன்ம விளக்கம் கிடைக்கும். வைரம் என்றால் அழுத்தமானது, அழியாதது, மின்னும். அதுபோல நாம் இறங்க இறங்க நம்ம உயிருக்கு ஊதியம் தேட தேட, இதனை கடவுளார் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்ல உயிருக்கு என்பார். அப்பொழுது நாம் தேட தேடத்தான் இந்த வைரம் எப்படி அழுத்தமாக இருக்கிறதோ அதுபோல் நாமும் நம்மளுடைய இரக்கமும் அழுத்தமாகி ஆன்மா பிரகாசிக்கும். பெட்டியின் நடுவே பெரியவர் வைத்தது ஓர் தங்க கட்டி என்கோர். இந்த பெரியவர் என்பவர் அனுபவத்தில் பெரியவர், வயதில் பெரியவர், ஒழுக்கத்தில் பெரியவர். மேலும் விடர் நடர் தூத்தர் என்ற முச்சைகளை நீக்கியவர் பெரியோர். இவர்கள் கண்டது நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளி காணின் முற்றும் அழியாத உடம்பு. உச்சிக்கு கீழே உண்ணாக்கு மேலே வைத்த விளக்கு எரியுதடி வாழைப்பெண்ணு. இந்த பெட்டியின் நடுவே உள்ள பொருளை அவர்கள் தெரியும், அவர்களுக்கு தெரியும். அவர்கள் தெரிந்தாலும் அந்த பெட்டியை அடைந்த நிலை வேறு, சுத்த சன்மார்க்கத்தில் இந்த பெட்டியை அடைகின்ற நிலை வேறு. 1000 கோடி சூரிய பிரகாசமுடைய அருட்பெருஞ்சோதி அடையக்கூடிய பாதை காட்டப்பட்டுள்ளது. இதற்கு முன் யாரும் அடையவில்லை என 12/4/1871 உண்மை பத்திரிகை உறுதி செய்கிறது. மேலும் சர்க்குரு 3747ஆம் பாடலில் வந்து அருள் புரிய வேண்டும் என்பார். அருளை ஆடுகின்ற செவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பெற்றேன் என்பார். அம்பலத்தாடும் கருணையாம் கடவுளே நின்தனையே. சிதாகாசத்தில் சிற்றம்பலத்தில் மேடையில் வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றாய் ஆன்மாவை சுற்றியுள்ளார் இறைவர். இந்த காற்று எங்கே கருணை இயற்கையில் உள்ளன, யாரேனும் இறங்குகின்றார்க்கு என்று அவர் செயல்படும்போது தான் இது காரியப்படும். இந்த அம்பலத்தாடும் என்பதை மகாதேவ மாலையில் உலகநிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி என்பார். அந்த ஒளியை நாம் காண வேண்டுமென்றால் என்போல் இரக்கம் விட்டு பிடித்தவர் இல்லையே, என் பிடிக்குள் அகப்பட்டது போல் மற்றவர் பிடிக்க அகப்படவில்லையே என்னவும் ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் என்பார். அவ ஜீவதெய்வ புரியாமல் கடந்து உள்ளே போக முடியாது. ஜீவதெய்வ புரிய புரிய அருட்பெருஞ்சோதி அனுபவத்தை கண்டுகொள்ளலாம், இன்பமடையலாம் என இப்பாடலில் சற்குரு பதிவு செய்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலைமலாம் உங்க நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்தோம். திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.